உங்களோட பயணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? இது
என்னோட பயணம் கர்ப்ப கிரகத்திலேருந்து கர்ப்பத்திலேருந்து எனக்கு என் தாயானவ எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, மனசு வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது முருகன் முருகன் சொல்லி சொல்லி முருகா முருகா முருகன் அந்த நாமத்தை கேட்டே பிறந்தவன்.
தாயின் கர்ப்பத்திலேருந்து.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம். கூடு விட்டு வெளியேறுறது, அதாவது இந்த சரீரத்தை விட்டு வெளியேறுன்ற முயற்சிகள் பண்ணி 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 பல காலங்களில் அதை வெற்றி அடைஞ்சேன். சித்தர்கள் இதைத்தான் சூட்சமாக பயன்படுத்துவாங்க. அது கூட எந்த சக்திக்கு மந்திரங்களுக்கு பயன்படும்னா, இந்த பிரபஞ்சத்துமானது அகாரம் உகாரம் மகாரம். அப்போது உன்னுடைய இந்த மூன்றும் ஒரு நிலை கொண்டு வரும்போது உங்களுக்குள்ளே என்னோட குண்டலியோட சக்திகளோடு இந்த மூன்றும் தென்ப தென்பட ஆரம்பிக்கும், பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அது எப்படின்னா, சில விஷயங்கள் நம்ம சூட்சத்தை வெளியில் சொன்னால், இது இப்போ நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இதை மக்கள்கிட்ட பேசி த தான் ஒரு பெரிய மகான் போல் ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. இல்லை, அப்படிப்பட்ட இப்போ இயேசு பிரானை கூட நான் கடவுள் என்னைக்கே எந்த இடத்துலையுமே சொல்லவே இல்லை, அவர் சொல்லவே இல்லை.
சூப்பர். சொல்லவே இல்லை.
பரலோகத்திற்கும் பரமபிதாவே, பரம மண்டலம், அதாவது என்ன, பரம மண்டலத்தில் வாழும் பரமபிதாவே எம்மை என்னுடைய வழிகளை ரட்சித்து காத்தருளுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
வணக்கம். மீண்டும் இன்னொரு எபிசோட்ல நம்மளோட சுவாமி சிவானந்த யோகியை மீட் பண்றதுல ரொம்ப மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம், நம சிவாய்.
சுவாமி, போன எபிசோட்ல சூப்பராக பேசுனீங்க, நிறைய கோயில்களை பற்றி பேசுனீங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் உள்ளே இருக்கிற நிறைய விஷயங்கள் நீங்கள் எடுத்து நம்மளுக்கு சொன்னீங்க சுவாமி. சுவாமி, நீங்கள் எப்படி இந்த ஆன்மீகத்துக்குள்ளால வந்தீங்க, இந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி வேர்ல்டுக்குள்ளால வந்தீங்க, உங்களோட பயணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? இது
என்னோட பயணம் கர்ப்ப கிரகத்திலேருந்து கர்ப்பத்திலேருந்து
தாயின் கர்ப்பத்திலேருந்து. ஓகே.
இப்போது எல்லாருக்குமே எல்லா நார்மலாக எல்லாம் பிறக்கிறாரு.
ம்
இப்போ ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடணும், ஓடணும்னா ஒருத்தர் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்க முடியும் இல்லையா?
ம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க முடியும் நிச்சயமா.
அதனை போல் எல்லாருக்குமே அந்த இது ச கிடைக்காது. எல்லாருமே தோல்வி தழுவினா தான் ஒருத்தன் ஜெயிக்க முடியும், சரியா?
ம்
என்னை பொறுத்தவரையும் யாரும் ஜெயிக்க வேணாம், எல்லோருமே சேர்ந்து ஒன்றா போய் நாமளும் ஒன்று ரெண்டு காட்டுறோம். ஒருத்தன் தோக்கடிச்சிட்டு நாம் அந்த பொருளை வாங்கினா அதெல்லாம் என்ன ஆனந்தம் கிடைக்க போகுது இல்லையா?
ம்
எல்லோரும் எல்லாமே பெ பெற வேண்டியதானே இது இது அந்த நிலைமையில் எனக்கு இறைவனானவர் தாய் வந்து முருகா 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 முருகான்னு இறை நாமத்தை சொல்லி சொல்லி இதாக இருக்குது. இப்போ ஒரு மகாபாரதத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ம்
அர்ஜுன மகாராஜாவுடைய பிள்ளை வந்து அபிமன்யு வயிற்றுல இருக்கும்போது அந்த சக்கர யுகத்தை பற்றி சொல்லியிருப்பார்.
ம்
வயிற்றுலேயே கட்டுறது போல் எனக்கு என் தாயானவ எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, மனசு வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது முருகன் முருகன் சொல்லி சொல்லி முருகா முருகா முருகன் அந்த நாமத்தை கேட்டே பிறந்தவன்.
ம்
நான் என்ன அறியாமல் நாலஞ்சு வயசுலேருந்து முருகன் நாமத்தை சொல்லிட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நாலஞ்சு வயசுலேருந்து நாலஞ்சு வயசுல நம்ம நான் போய்ட்டு தியானம் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு உட்காருவேன்.
நாலஞ்சு வயசுலேருந்து தியானம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஓகே.
தலையில் கொட்டுவாங்க, அடிப்பாங்க, இது பாரு எப்பயும் சாமி கும்பிட்றேன்னு போய் கண்ணை மூடி உட்காந்து அப்படி சொல்லி அடிப்பாங்க. அப்புறம் திரும்பவும் எதை சொன்னாலும் நான் கண்டுக்க மாட்டேன். திரும்ப தனியாக இருக்கும்போது தியானம் பண்ணுவேன். அம்மா வந்து வே வேலைக்கு போயிடுவாங்க. திண்ணையில் உட்கார வச்சுட்டு பத்திர மாதிரி எங்கேயோ போகிறாங்க, நான் உட்காந்து தியானம் பண்ணிட்டு உட்காந்துருப்பேன். அப்படி சின்ன வயசுலேருந்தே தானாக ஒரு ஆனது. தூங்கும் போது தியானத்தில் இருப்பேன்.
அப்போவும் அந்த முருகன் நாமத்தை மனசுக்குள்ளே உச்சாரணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மனசு தான் உச்சாரணம் பண்ணணும், மூளைக்கோ கண்ணுக்கோ வாய்க்கோ எந்த இது கிடையாது. அதான் மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் உள்ளுக்குள்ள வந்துட்டோம். அப்படி சின்னதுலேருந்து ஆரம்பிச்சது. கொஞ்சம் பருவம் வளர வளர என்ன ஆச்சு, சாமியார் ஆயிடணும்னு எண்ணம் வந்துருச்சு. தானே உற்பத்தி ஆனது. ஏன் எனக்கு இப்படி போகிறேன்னு எனக்கு ஏன் இதை கேட்குறேன்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் குடும்பத்தை விட்டு நம்ம சாமியாரை வெளியே போயிடணும் அப்படின்னு நினச்சி நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அம்மாவுடைய அன்பு, ப அம்மா மேலே நான் அன்பு அதிகமாக வச்சுருந்தேன். அவங்க வச்சுருந்தாங்களே இல்லைன்னு இல்லை, என்னுடைய அன்பு அம்மா மேலே அளவுக்கு அதிகமாக வச்சுருந்தேன். தாய்ப்பாசம் எனக்கு அவங்ககிட்ட கிடைக்கல, ஏங்குறேன். பதிமூணு வயசுக்கு அப்புறம் அவங்களோட அன்பு என்கிட்ட எனக்கு இல்லை. சகோதரனுக்கும் சகோதரிக்கும் நிறைய கொடுத்தாங்க, எனக்கு அந்த அளவுக்கு இல்லை. எனக்கு இருந்தாலும் என்ன பண்ணுறது, க இறைபக்தி மேலே அளவுக்கு அதிகம் நாட்டதுனால எதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்றது. சுற்றி முற்றி உள்ளவங்கள் எல்லாமே அந்த நல்ல விஷயங்களாகவே எனக்கு வந்து சேரணும்னு நினச்சேன். நல்ல விஷயங்களாக கொடுக்க ஆரம்பிச்சது. தன்னை மறந்து தியானத்தில் யோக நிலையில் இருப்பேன். சாமியாரை போகிறது எப்போ சாமியாரை போகிறது வெளியில் போகிறேன்னு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு வந்து வெளி உலகத்தை பற்றி அந்த அளவுக்கு தெரியாது.
அந்த அளவுக்கு தெரியாது. ஓகே
வீட்டை விட்டு வெளியில் போனால் சாமியாரை போய்ட்டு எங்கே வாழுறது என்பது எனக்கு தெரியாது. சரி, நேரம் வரும்போது இறைவனை என்னை ஆட்கொள்வாருன்னு நினச்சிட்டு அப்படி உட்காந்தது தான். அப்படி இருக்கும்போது ஒரு பதினேழு பதினெட்டு வயசுக்குள்ளே இந்த ஆன்மீகத்துக்குள்ளே இன்னும் பெரியான அளவில் இதாகிடுச்சு. ப ம மொத்தம் வந்து ஒரு எட்டு ஒன்பது வயசுலேருந்து நல்லா தியானத்துக்குள்ளே ஃபுல்லாக ஆகிப்போச்சு. பதினாலு பதினஞ்சு வயசுக்குள்ளே முதல்ல சிவன் கோயிலுக்குள்ளே போக ஆரம்பித்தேன். ஒரு பெரியவர் வந்து இந்த தேவாரம் திருவாசகத்தை பாடிந்தார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம். அந்த கோயில் அப்போல்லாம் வந்து சிவன் கோயிலுக்கெல்லாம் வந்து எவ்வளோ ஜனம்லாம் இருக்காது, காலியாக இருக்கும், ஏகாந்தமாக இருக்கும். அதுவும் புராண காலத்து கோயில், வேதவியாசர் பிரதிஷ்டை பண்ணதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த ஆலயத்துக்குள்ளே சின்ன வயசில் போயிட்டு இப்போ அடிக்கடி உள்ளே போயிட்டு வருவோம். அப்போ போயிட்டு வரும்போது அந்த ஈர்ப்பு, அந்த பாடல் அப்போ தான் எனக்கு பாடணும்னு தோண ஆரம்பிச்சது. நானும் வந்து பக்தி மார்க்கத்துக்குள்ளே இன்னும் இருக்குது, அது ஒரு காரணம். அந்த ஒரு பெரியவரும் இறைவன் அப்படியே நான் உள்ளே இழுத்தது சிவபெருமான் உள்ள ஈசன் துணையால் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே பயணம் நிறைய ஆரம்பிச்சது. நான் போய் யார்கிட்டலாம் போய் கற்றுக்கல, இந்த பிரபஞ்சத்தோடு நான் ஒன்றென்ன கலந்துக்கிட்டேன். கூடு விட்டு வெளியேறுறது, அதாவது இந்த சரீரத்தை விட்டு வெளியேறுன்ற முயற்சிகள் பண்ணி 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 பல காலங்களில் அதை வெற்றி அடைஞ்சேன். நான் ஒரு நிறைய தடவை என்னால் இயன்றப்போலாம் எனக்கு வந்து வீட்டில் யாரும் இல்லாதப்போலாம் அந்த பயிற்சி பண்ணுவேன், கூடை விட்டு வெளியில் வர்றதுன்றது.
ம்
அப்படி கூடை விட்டு வெளியில் வரும்போது அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்க ஆரம்பித்தது. இன்னும் நிறையா செய்ய ஆரம்பித்தேன்.
கூடு விட்டு வெளில வருதுன்னா அதான் கூடு
கூட விட்டு அந்த சரீரத்தில் பிணமான நிற்கிறோம், சரீரத்துக்கு எனக்கு சம்மந்தம் இருக்காது. இப்போது ஆமாம், இப்போ ரமணர் சொல்லுவாங்க, கூடை விட்டு தனியாக வெளியில் நின்று பிரித்து பார்த்தாருன்னுவாங்க, உடல் இவ்வளோ தானே அப்படின்னு.
சோல்லேருந்து வெளில வருது. இது தானத்தினால தானே முடியும் சுவாமி, ஆல்மோஸ்ட்
ஆமாம், ம் இது தியானத்தில் இல்லை, பயிற்சி நல்லா இருக்கும்.
பயிற்சி.
பயிற்சி தியானம் என்பது மிகப்பெரிய கடலில் முழுமையாக மூழ்கி வெளியில் வரணும். சரீரத்தில் உணர்வு இருக்காது, ஊசி வச்சு குத்தினா கூட எனக்கு உணர்வு இல்லாமல் போயிருக்கும். அந்த மாதிரி இருந்து தியானத்தில் இருக்கும், பிரபஞ்சத்தை இருந்ததுலேருந்து பார்க்க முடியும். இப்போது ஒரு சூட்சமாக சொல்லலான்னா, இந்த பிரபஞ்சம் எப்படி இதுவாக்குது, ஏன் இயங்குது அப்படின்ற ஒரு கேள்விகள் இந்த கலியுகத்தில் மனுஷன் கேட்டது. யுகங்கள் கணக்கில்லை. ஏன்னா யுகங்களை பற்றி சொல்லும்போது இவரை சொல்லும் போது காகபூஜனர்கிட்ட போக முடியும். நான் காகபூஜனை பற்றி அடுத்து சொல்கிறேன். இப்போது இந்த பிரபஞ்சத்தை பற்றி கேள்வி கேட்க மனிதனுக்குள்ளே தோன்ற ஆரம்பிச்சதும் என்ன பண்ணலான்றது தியானம் பண்ணி தன்னை மறந்த கேள்விகள் கேட்க ஆரம்பித்தான். கேட்க கேட்க இந்த பிரபஞ்சமானது ஏற்கனவே சித்தர்கள் நிரப்பி வச்சுருக்காங்க இல்லையா, அது அவனுக்கு அந்த ஃப்ரிட்ஜோல் மூலிமா அவனுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போது இந்த கிரகங்கள் எப்படி சூரியனா நைட்டில் வந்து நிலவாக வருது, சூரியன் வந்து போது வெப்பமாக இருக்குது, நைட்டில் வரும்போது இது குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்ற கேள்விகள் அவனுக்குள்ளே எழ ஆரம்பித்ததும் தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது கிரகங்களை பார்க்க ஆரம்பித்தான். எப்படி பயாஸ்கோப்பில் பைனாக்குலரில் ஆ எல்லாமே பார்க்குற அளவுக்கு இது.
கிரகங்களை பார்க்க ஆரம்பிச்சோம்.
அப்போது அவனுடைய தியான வலிமையை வந்து இந்த கூடை விட்டு வெளியில் போய் பிரபஞ்சத்தை போய் மேலே கலக்க ஆரம்பித்தான். பார்க்க முடியும். எனக்கு எந்த அனுபவம் உண்டு,
ஓ, நீங்களே பார்த்துருக்கீங்களா?
நானே பார்த்துருக்கேன், என்னால் பார்த்துருக்க முடியும்.
அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா?
ஆ அதாவது உள்ளே இருக்கிற மூலாதார சக்கரம் மூலிமா உள்ள ஒரு உற்பத்தி ஆகும் சக்கரங்கள் சொல்லலாம்.
ஓகே.
ஏழு சக்கரங்களோட ஒன்றோட ஒன்று கனெக்டாக போய் நிற்கும். கனெக்டாக போகும்போது நம்ம சொல்லக்கூடிய வந்து இந்த சர்ப்பம் சாமிக்கு முன்னாடி நிற்குதுன்னு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்ப்பம் இல்லை, உனக்குள்ளே இருக்க விந்து சர்ப்பமாக மாறிடும். அதாவது இந்த பாம்புடைய தலை பெருசாகவும் மெல்லிய வால் போல் நிற்கும். அது உற்பத்தியாகி மேலே போய் நின்று சிரசாரத்துக்குள்ளே போய் சிரசாரத்தில் வந்து நாக்கில் எந்த உள்நாக்குக்குள்ளே கூட டச் ஆகாது, தொடாமல் நேராக போய் நாவில் நின்றும். அப்படின்னா பசி எடுக்காது. சித்தர்கள் இதைத்தான் சூட்சமாக பயன்படுத்துவாங்க. அது கூட எந்த சக்திக்கு மந்திரங்களுக்கு பயன்படும்னா இந்த பிரபஞ்சத்துமானது அகாரம் உகாரம் மகாரம் இது மூன்றும் சேர்ந்தது என்ன பிரம்மா விஷ்ணு சிவன்.
சிவன்.
ஆமாம், இந்த பிரம்மா விஷ்ணு சிவன் என்ன எல்லா மனுஷனுக்குள்ளே இருக்குங்க.
ம் ம் ம்
இது மதத்துக்கெல்லாம் பேதப்பாடலாம் அப்புறம் கிடையாது. அகாரம் பிரம்மா தொப்புள் கொடி, உகாரம் உயிர்களை காக்கும் விஷ்ணு, இறைவன் எங்க உனக்குள்ளே இருக்காரு, சரியா. அடுத்தது மகாரம் மாகேஸ்வரம் எங்கன்னா இந்த நெஞ்சு பகுதியிலிருந்து நெற்றி பாகம் வரைக்கும் சிவன் தான் வாசிக்கிறார். அப்போது உன்னுடைய இந்த மூன்றும் ஒரு நிலை கொண்டு வரும்போது உங்களுக்குள்ளே என்னோட குண்டலியோட சக்திகளோடு இந்த மூன்றும் தென்ப தென்பட ஆரம்பிக்கும், பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அது எப்படின்னா இப்போ ஒரு லேசர் இருக்குங்களா, ஒரு ஒளி வந்துச்சுன்னா எப்படி போகும், எவ்வளோ அதுக்குண்டான கெப்பாசிட்டியோ அந்த அளவுக்கு.
ஆமா ஆமா.
அதில் போல் ஒரு என்னால் முடிஞ்சது முப்பது ஆண்டுகளான விஷயங்களை செஞ்சதுனால எனக்கு அந்த கெப்பாசிட்டி மூலிமா இந்த பிரபஞ்சத்தோட லிங்க ஸ்தம்பம் போல் உற்பத்தி ஆகும் நம்ம உடல் சரீரத்துல. அது நம்ம எந்த அளவுக்கு க கனெக்ட் பண்ணுறோமோ மேலே போகும். அப்போது இந்த நான் வந்து இந்த நவகிரகம் கோள்களுடைய ச மத்தியத்தில் மையத்தில் கொண்டு போய் கனெக்ட் பண்ணேன். அந்த மையம் எங்கேருந்து போகுதுன்னா நம்ம சிதம்பரத்துலேருந்து போகுது,
சிதம்பரத்துலேருந்து போகுது.
சிதம்பரத்துலேருந்து போகுது. ஸோ அந்த சிதம்பரம் கனெக்டடாக வந்து நம்மளுது அங்கேருந்து நான் என்னால் பார்க்க முடிஞ்சது, நான் என்னால் பார்க்க முடியும். அப்போது இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குன்னு அப்போ சித்தர்கள் சொன்னது உண்மைதான். அப்போ நான் எதை சொன்னாலும் நம்ப மாட்டேன்.
ம்
இதெல்லாம் சும்மா நான் ஒரு காலத்தை சொல்லும்போது எதை சொன்னால் சும்மா விளையாட்டாக சொல்கிறாங்க. நான் எனக்கு அனுபவம் பெற்றால் மட்டுமே நான் உண்மையை சொல்ல நம்புவேன். அந்த அனுபவங்கள் கிடைக்கும் பொழுது தான் அப்போது இப்போ சித்தர்கள் எதுவுமே பொய் சொல்லலை, உண்மையை சொல்லியிருக்காங்க.
இப்போது நீங்கள் வந்து நான் ரசம் சோறு சாப்பிட்டேன், மோர் குழம்பு சாப்பிட்டேன், நீங்கள் பார்க்கவே இல்லை, நீங்கள் வேறு ஒரு கண்ட்ரிலேருந்து வரீங்க, நான் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, இவ்வளோ விஷயம் என்னோடய உணவை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்கள் உணவு உங்களுக்கு சிறப்பாக தரும், என் உணவு எனக்கு சிறப்பாக தரும் இல்லையா?
ஏன் உனக்கு சரி சரி பார்த்து.
அனுபவம் பெறும்போது என் உணவு இருந்து என் கூட இருந்து பழகிட்டீங்கன்னா என் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் உங்கள் உணவு உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னு கேட்டால் இது சித்தர்கள் கொடுத்த உணவுகள். நீங்கள் கொரோனா கூட நீங்கள் பார்த்தீங்க,
ஓ, உங்களுக்குன்னே தனியாக உணவு அந்த மாதிரி இருக்குமா?
ஆ உணவு முதல்ல உப்பு போடக்கூடாது, உப்பு இல்லாமல் சாப்பிட்ணும்.
ம்.
உணவுல வந்து உப்பு இல்லாமல் சாப்பிடணும். சரீரத்துக்கு அப்பாற்பட்டு அகோரிகள் கூட எல்லாருக்குமே சாமியா சாமியாராக வந்தாலும் இருக்கும்.
இது அகோரிகளுக்கா இல்லை அகோரிகள் எல்லாருக்குமே? ஓகே.
சாமி யாருன்னா ரெண்டு ரெண்டு விஷயம் அர்த்தம் இருக்குது. சாமியாரில் ரெண்டு சாமியார் இருக்காங்க.
ஓகே.
சில விஷயங்கள் நம்ம சூட்சத்தை வெளியில் சொன்னால் இது இப்போ நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இதை மக்கள்கிட்ட பேசி த தான் ஒரு பெரிய மகான் போல் ப்ரூவ் பண்ணிக்கிறாங்களா, அவங்க ஒரு தனி ப்ராஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
ம். ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க.
அதனால் நான் சொல்லனாலும் சில விஷயங்களை சொல்ல முடியாமல் நிற்கிறேன். சாமி யார் அப்படின்னா நான் சாமியை யாருன்னு கேட்டுட்டு நான் சா நான் சாமியாராகி சாமியை உணர்வதற்காக போகிறேன். இது ஒரு சாமியார். இன்னொரு சாமியார் அது அடுத்த சாமியார், அடுத்த கட்ட சாமியார், அதை சொல்ல முடியாத ஒரு விஷயங்கள் இருக்குது. சரிங்க.
இல்லை, அடுத்த கட்டது நல்லபடியாக சொல்கிறீங்களா இல்லை?
இல்லை, அது ரொம்ப நல்ல விஷயம்.
Okay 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 okay.
சரியா? அவன் வந்து அந்த சாமியார் வந்து இந்த சாமியார் வாழ்க்கையில் முடிஞ்சு அடுத்த சாமியாராக மாறும்போது அவன் எந்த ஒரு லோக மோகம் எல்லாத்துக்கும் துறவியாக இருப்பான், துறந்த நிலை இருந்தான்.
ம்
இப்போ நாடாள அரசனாக கூட எல்லாமே திறந்துருப்ப எதுவுமே வேணாம்னு சொல்லி நிற்கிறான் இல்லையா? அந்த ஸ்தானத்துக்கு அவனுக்கு வந்து ஏ ஏற்கனவே அதனுடைய பிரச்சூரில் க கனெக்ட் இருந்ததுனால மீண்டும் வந்து எல்லாத்துக்குமே திறந்துட்டு போகிற அந்த மனப்பக்குவம் அவனுக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா?
ஓகே.
இதுதான் ஒருவனுக்கு இப்போ பூர்வ ஜென்ம ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடியது. ஆத்மானா அழிவில்லாதது, சரீரம் வந்து அடிக்கடிக்கு உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இது வந்து சயின்ஸ் பிரகாரம் நிறைய விஷயங்களை இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இந்த இப்போ ஆத்மாவுக்கு போ போன ஜென்மத்தில் இருந்த கனெக்டிவ் இந்த இதில் வந்து சில விஷயங்களை நான் இந்த ஊரில் பிறந்தேன், இந்த இடத்துல இருந்தேன் அப்படின்றது இவன் பார்த்தே இருக்க மாட்டான், அந்த இடத்துல வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இதுதான் அடுத்த ஜென்மன்றது சொல்லக்கூடாது. நம்ம பாரத தேசத்தில் ஒரு விஷயம் கூட பொய் சொல்லாமல் விஷயங்கள் நடந்திருக்கு.
வரலாறு
ஆமாம். இல்லை, எப்படிப்பட்ட இப்போ இயேசு பிரானை கூட நான் கடவுள் என்றைக்கே எந்த இடத்துலையுமே சொல்லவே இல்லை, அவர் சொல்லவே இல்லை.
சூப்பர். சொல்லவே இல்லை.
பரலோகத்திலுக்கும் பரமபிதாவே, பரம மண்டலம், அதாவது என்ன, அவர் ஒன்று மட்டும் சொல்லலை, எல்லா இதுவும் மொத்தமாக சேர்த்து பரம மண்டலத்தில் வாழும் பரமபிதாவே எம்மை என்னுடைய வழிகளை ரட்சித்து காத்தருளுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே, என் நாமம் ரட்சிக்கப்படுவதாக, உன் ராஜ்யம் வருக, உன் ராஜ்யத்தில் அந்த மாதிரி வரும் சுவாமி.
ஆ, என் பிதாவே. ம் ம் இல்லை, அதுதான் அது இப்போ மொழிபெயர்ப்பில் ஒவ்வொருத்தரும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் பைபிளை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணது ஸ்ரீலங்காவில், நம்ம தமிழகத்தில் கிடையாது.
ம்
அதே போல் அதில் ஏன்னா அவருக்கு உண்டான வழிகளே நிவர்த்தி ஆவதற்காக அந்த பரமபிதா தான் வேணுனார் இல்லையா? அதே மாதிரி மாற்று மதத்தில் இருக்கவங்களும் இறைவன் ஆதியானவர், அந்தமானவர், ஜோதியானவர் சொல்லியிருக்காங்க. ஆதியமானவர், அந்தமுமானவர், ஜோதி அந்தமான அவருக்கு முடிவே இல்லாதவர், எண்டே கிடையாது.
எண்டே கிடையாது.
ஆ இந்த இப்போ இப்போது பூமியோட ஆழத்தை கண்டுபிடிச்சது கிடையாது. சயின்ஸ் இது வரைக்கும் போக முடியல. இப்போ ரஷ்யாவில் நொன்னு நொன்னா எத்தனையோ இது கிலோமீட்டர் கணக்கில் நோண்டி அதோட பே அளவு பார்த்தா நம்ம வச்சுருக்க அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதுக்கும் நைஸான அளவு தானே இந்த பிரம்ம பிரபஞ்சத்தோட அளவு. அப்போது பூமியோட ஆழத்தை கண்டுபிடிக்க முடியல, ஆகாசத்தோட ஆழத்தை கண்டுபிடிக்க முடியல, கடலுக்கு
இல்லை, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு அந்த ராடு ரஷ்யாவில் கண்டுபிடிக்கும் போது அந்த ராடு உள்ளே போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ராடே மெல்ட் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம் மெல்ட் ஆயிடுச்சு.
மெல்ட் ஆயிடுது.
ஆ
அது அதனால அதுக்கு மேலே அது கீழே வந்துட்டு போக முடியல. ஏன்னா லாவா இருக்கும்ல, அந்த ஒரு இது இருக்கிறதுனால அந்த அது உள்ளே போக முடியல.
போக முடியல. ஆ அதைத்தான். ஆ லாவா வந்து எப்படின்னு கேட்டால் பதிமூணாயிரம் லட்சம் கோடி கணக்கு ட்ரில்லியன், எதை ட்ரில்லியன் மில்லியன் சொல்லலாம்.
ம்
அப்படி போகக்கூடியது. அதுக்கு கீழே வந்து லாவா இருக்கான். அப்போது இந்த லாவா இயக்கத்தை கொண்டு சூரியன் சன் வந்து நாம் சொல்கிற மாதிரி ஒரு சூரியன் கிடையாது.
ஆமாம், நிறைய சூரியனுங்கிறது ஒரு பிளானட் தானே.
ஆ எஸ், அது போல் பன்னிரெண்டு சூரியன் இருக்குது. இதை வந்து நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிர பிரச்சனைகள் எவ்வளோ கொரோனா வரும்போது விஞ்ஞானம் காப்பாற்றலை, மெய்ஞானம் காப்பாற்றுச்சா? கபசுர குடிநீர் ஒன்று வரலன்னா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்,
அப்போ சித்தர்கள் தானே. அதனால தான் எல்லா ஞானிகளும் இங்கே பிறந்து இங்கேயே சென்று அடைந்தால் நாம் இறைவனை சென்று அடைவோன்ற ஒரு கணக்கு.
இங்கே
ஏன்னா இறைவனுக்கு நான் தான் சொன்னேன், இந்த பிரபஞ்சத்தை இறைவனானவர் அவன் நேர்பார்வையில் வச்சிருக்க பூமி நம்ம பாரத தேச பூமியா. அதனால தான் கையில ம மலை மட்டும் எப்பவுமே ஒளி வீசுது, எட்டு ஒளியான விஷயங்கள். ஒரு எபிசோடு.
சூப்பர் சுவாமி. இன்னைக்கு நம்ம எபிசோட்ல வந்துட்டு உங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டி லைஃபும் சரி, அதே மாதிரி உங்களோட ஆன்மீகம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதே மாதிரி நீங்கள் எதை நோக்கி பயணித்து போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணீங்க சுவாமி. மீண்டும் ஒரு இந்த எபிசோட்ல சந்திக்கலாம். வணக்கம் சுவாமி.
நம சிவாய.